அப்பா பிதாவே, அன்பான தேவா, உம்முடைய திருப்பிரசன்னத்திலே உம்மை இடைவிடாது தொழுது வணங்கி ஆராதித்து கொண்டிருக்கிற புனிதர்களை நாங்கள் நினைத்து கொண்டாடுகிற இந்த நாளில் ஆண்டவரே, அவர்கள் யார் என்பதை இறைவார்த்தை வழியாக நீர் எங்களோடு பகிர்ந்து கொள்வது எங்களுக்கு இன்னும் உத்வேகத்தையும் தைரியத்தையும் தெம்பையும் கொடுக்கிறது. திருவெளிப்பாட்டு நூலிலே நாங்கள் வாசிக்கின்ற இந்த இறைவார்த்தை, புனிதர்களை பற்றி நீர் பேசுகிற இறைவார்த்தை எங்களை தைரியப்படுத்துகிறது. இவர்கள் எல்லோரும் கொடிய வேதனையிலிருந்து மீண்டவர்கள் என்று சொல்லி புனிதர்களை குறித்து நீர் எங்களுக்கு எடுத்துச் சொல்லுவது யாருடைய வாழ்க்கையிலும் வேதனை இல்லாமல் இல்லை என்பதை உணர்த்துகிறது. நாங்கள் அந்த வேதனையிலெல்லாம் இருந்து மீண்டு வருகிற பொழுது இந்த புனிதர்களோடு புனித கூட்டத்திலே நாங்களும் சேர்த்து கொள்ளப்படுவோம் என்ற தைரியத்தையும் தெம்பையும் தருகிறது. எவ்வளவு நோய் நொடிகள் இருந்தாலும், வலி வேதனைகள் தெம்பை இழக்கிற அளவிற்கு நாங்கள் சோர்ந்து போனாலும் இந்த வார்த்தை எங்களை திடப்படுத்தட்டும். ஆண்டவரே, ஆட்டுக்குட்டியின் இரத்தத்திலே துவைத்து இவர்கள் வெண்மையாக்கி கொண்டவர்கள் என்பதைப் போல நாங்களும் வெண்மையாக இருக்க அருள் தாரும். ஆமேன்.